என்னோட சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடந்த ரெண்டு மூணு நாளாகவே ஒரு வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. எல்லா சமூக வலைதளங்களிலுமே ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோவில் ஒரு பெண்மணி பார்த்திங்கன்னா தாச்சு பூச்சுன்னு கத்துறாங்க. அது என்னடா அது அப்படின்ட்டு போயிட்டு அந்த வீடியோவை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அது வேற ஒன்றும் இல்லை, நியூசிலாந்தில் இருக்கிற பார்லிமெண்ட்டில் அந்த பொண்ணு வந்து ஒரு முழக்கம் முழங்கியிருக்காங்க. அதாவது அந்த பொண்ணு யாருன்னு கேட்டிங்கன்னா, மாவோரி பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அவங்க வந்து முதல் முறையாக எம்பி எலெக்ஷனுக்கு நின்று எம்பியாக இருக்காங்க. அதுவும் இருபத்தி மூணு வயசில். முதல் முறையாக இருபத்தி மூணு வயசில் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து எம்பியாக இருக்காங்க. அவங்க பேர் வந்து ஹானா. அவங்க முழு பேர் லென்த்தாக வருது, அது வந்து வாயில் நுழைய மாட்டேங்குது, அதனால் வெறும் ஹானான்னு மட்டும் சொல்லிட்டேன். அவங்க பார்த்திங்கன்னா அவங்க பழங்குடி இனத்தை சேர்ந்த போர் முழக்கத்தை தான் அந்த பார்லிமெண்ட்டில் முழங்கியிருக்காங்க. அதுதான் ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு. அது வைரலானதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போர் முழக்கமானது ரொம்ப உணர்ச்சி பூர்வமாகவும் அவங்க இனத்தை வந்து பெருமைப்படுத்தும் விதமாகவும் இருக்குங்காட்டி அந்த போர் முழக்கம் ரொம்ப வைரலாகி போயிட்டுருக்கு. எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த பெண், அதாவது எம்பி ஹானா அவர்கள் வந்து தன் பழங்குடி இனத்துக்காகவும் தன் பழங்குடி இனத்தோட முன்னேற்றத்துக்காகவும் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்து ஓட்டு கேட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க இப்போ எம்பியாவும் உட்காந்துட்ருக்காங்க. இந்த இவங்களோட முழக்கமானது அவங்களோட பழங்குடி இனத்துக்கு அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெரிய உணர்ச்சி பூர்வமாக இருக்குங்காட்டி இவங்களை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் அப்படியே நம்ம நம்ம தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி வந்து பார்த்தோம்னா,
நான் ஒரு அரசியல்வாதி, நானே இந்த ஏரியாவுல இன்னும் வசூல் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவனுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்களா? Thank you.
இங்கே நம்ம இனத்தை வச்சு மொழியை வச்சு என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நாம் இதை பற்றி இங்கே பேசியிருக்கிறோம், இது மூலிமா இங்கே எவ்வளோ ஆட்டை போடலாம். நாம் இதை பற்றி இங்கே பேசியிருக்கோம், இது மூலிமா எவ்வளோ ஆட்டை போடலாம். இதில் ஒரு ஆயிரம் கோடி, அதில் ஒரு ஆயிரம் கோடி, அப்படியே லட்சம் கோடி போய் இப்போ எல்லாம் கோடி கோடியாக அள்ளிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் இன்னும் ரோட்டில் தான் கொண்டிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரியல.
அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த அந்த எம்பி ஹானாவுங்க அவங்க இனத்தோட முன்னே முன்னேற்றத்துக்காகவும் அவங்க மக்களோட முன்னேற்றத்துக்காகவும் வாக்குறுதிகள் கொடுத்து எம்பி ஆகி முதல் பார்லிமெண்ட்லேயே தன்னோட இனத்தோட போர் முழக்கத்தை முன் வச்சு அவங்க இனத்தை பெருமைப்படுத்தும் விதமாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இனத்தை பற்றி பேசி நம்ம மொழியை பற்றி பெருமையாக பேசி இது மூலிமா எவ்வளோ ஆட்டை போடலாம், அதாவது நம்மளோட இனத்தையும் மொழியும் வச்சு எப்படி அரசியல் பண்ணாங்கன்னு மட்டும்தான் பாட்டுக்கிறாங்க. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ இன்னொரு விஷயம், இப்படியே நாம் அப்படியே மீடியா பக்கம் வந்தோம்னா இங்கே இருக்கிற ஊடகக்காரங்க எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம விஜய் சேதுபதி இப்போ மேரி கிறிஸ்மஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு ஹிந்தியில், அது தமிழ் டப்புலேயும் ரிலீஸ் ஆகுது. அந்த நிகழ்ச்சியில் ஒரு பத்திரிகையாளர் விஜய் சேதுபதிகிட்ட சம்மந்தமே இல்லாத ஒரு கேள்வியை கேட்குறாரு. அது என்ன கேள்வினா,
விஜய் சேதுபதி சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர்கான் சார் வந்தபோது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம், எல்லா சமயத்தும் இந்த கேள்வி கேட்குறீங்க. எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார் தொடர்ந்து?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்லை, ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்க படிச்சு நடிச்சு.
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி? முதல்ல
ஹிந்தியை படிக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கானுங்க. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து செருப்பால் அடித்த மாதிரி ஒரே ஒரு பதில் சொல்லிட்டாரு.
முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார், திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். ஆ, இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்காத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல.
இங்கே வந்து யாரும் இந்திய படிக்க வேணான்னு சொல்ல கிடையாது, ஹிந்தியை திணிக்க வேணான்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே நிறையா ஸ்கூலில், தமிழ்நாடு முழுக்க நிறையா ஸ்கூலில் ரெண்டாவது மூணாவது பாடத்திட்டமாக ஹிந்தி நிறையா பக்கம் இருக்குது. தேவைன்னா படிக்க போகிறாங்க, தேவையில்லைன்னா விட்டுற போகிறாங்க, அவ்வளோதான். அதாவது ஒருத்தன் ஒருத்தன் பக்கம் வேலைக்கு போகிறான், அவனுக்கு அந்த மொழி படித்தா தான் அந்த வேலையில் அவன் சர்வே பண்ண முடியும்னா அந்த மொழியை பற்றி அவன் படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். தேவையில்லாமல் எதுக்காக ஒரு புது மொழியை கற்றுக்கிட்டு அதுக்காக போராடிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத விஜய் சேதுபதியோட பதிலாக இருந்துச்சு. இன்னொன்று, நாம் வந்து அப்படி ஒன்றும் கஷ்டப்பட்டு ஹிந்தியை வந்து படித்து கற்றுக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ஒரு கோடி பக்கம் பேர் ஹிந்திக்காரனுங்க தமிழ்நாட்டில் வந்து இறங்கிட்டானுங்க. அவனுக்கிட்ட போயிட்டு ஒரு சாயந்தரம் ஒரு மணி நேரம் டியூஷன் போனாலே ஹிந்தி கற்றுட்டு வந்துடலாம். நல்ல வார்த்தைகளை கற்றுக்கிறோமோ இல்லையோ, அவனுக்கிட்ட இருந்து கெட்ட வார்த்தைகளை நிறையா கற்றுக்கிட்டு வரலாம். ஏன்னா நானும் ஹிந்திக்கு கெட்ட வார்த்தை நிறையா கற்று வச்சுருக்கேன். இப்போ நான் கடைசியாக இதில் என்ன சொல்ல வரேன்னா, இனத்தை வச்சோ மொழியை வச்சோ இங்கே யாரும் அரசியல் பண்ண வேணாம், அது கண்டிப்பாக எடுபடாது. ஏன்னா மக்கள் முன்ன மாதிரி முட்டாள்கள் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் இப்போ அறிவு வந்துட்டு இருக்குது, புத்திசாலி ஆகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இனத்தை வச்சு மொழி வச்சு அரசியல் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய்க்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.